ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இந்தியா ஜெயிப்பதற்கும் இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ரோஹித் தலைமையில் வாங்குவதற்கும் இப்போ வந்து ஒரு அருமையான வாய்ப்பு வந்து உண்டாயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முக்கியமான ஒரு அணியில், அதுவும் வந்து குறிப்பாக வந்து இந்த நாக் அவுட் கேம் கேமில் இந்தியாவை வந்து அடிக்கடி வந்து தோற்கடிக்கிறது யார் அப்படின்னா ஆஸ்திரேலியா தான். அதுவும் வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா படுபயங்கரமாக வந்து இந்தியாவுக்கு மறுநாடி ஆஸ்திரேலியா வந்து கொடுத்தாங்க. இப்போ அந்த வகையில் வந்து ஆஸ்திரேலியா அணியில் ரெண்டு முக்கியமான வீரர்கள் பார்த்தீங்கன்னா விலகுறாங்க. இது வந்து இந்திய அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேவராக வந்து மாறி இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடர் வந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகி மார்ச் ஒன்பதாம் தேதி வரைக்கும் வந்து நடக்குது. இதில் வந்து இந்திய போட்டிகள் மட்டும் துபாயில் வந்து நடக்குது. மற்ற எல்லா போட்டிகளுமே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மூணு கிரவுண்ட்ஸில் வந்து நடக்குது. இப்போ இதில் வந்து நம்ம மொத்தம் வந்து எட்டு அணிகள் வந்து கலந்துக்கிறாங்க. Australia, India, New Zealand, South Africa, England, Pakistan, Bangladesh, Afghanistan. இந்த எட்டு அணிகள் மட்டும்தான் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடரில் வந்து கலந்துக்குவாங்க. மற்ற மற்ற அணிகளுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது. இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் எட்டு இடத்துல இருக்கக்கூடிய அணிகளுக்கு மட்டும்தான் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதுலேயுமே குரூப் ஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் நாலு அணிகள் வந்து இருக்காங்க. குரூப் பி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா Australia, South Africa, England, Afghanistan இந்த அணிகள் வந்து இருக்காங்க. அப்போ நம்ம பிரிவில் வந்து பங்களாதேஷ் இருக்கிறது இந்தியாவுக்கு வந்து ஒரு ஃபேவர்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பங்களாதேஷை கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிச்சிருவோம். பாகிஸ்தான் இல்லைனா நியூசிலாந்து ரெண்டு அணிகளையுமே ஜெயிச்சாகணும். ஒருவேளை ஒரு அணிக்கிட்ட தோத்தா கூட நம்ம வந்து ரெண்டாவது இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போயிடுவோம். ஒருவேளை வந்து நம்ம பங்களாதேஷுக்கு பதிலாக ஆப்கானிஸ்தான் இருந்தாங்கன்னா ஆப்கானிஸ்தானையும் நம்ம வந்து வீழ்த்திடலாம். பட் டஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரீசெண்ட் டைமாக பங்களாதேஷை விட ஆப்கானிஸ்தான் தான் வந்து அபாரமாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்திய பிரிவில் பங்களாதேஷ் இருக்கிறது இந்தியாவுக்கு ஓரளவுக்கு வந்து ஃபேவர்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி சூழலில் தான் வந்து இப்போ வந்து இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரில் வந்து முக்கியமான ஒரு ஆஸ்திரேலிய வீரர் வந்து விலகி இருக்காரு, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். இவர் வந்து கடந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு கப்பை வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்து மிஸ் பண்ணோம். அந்த சமயத்தில் வந்து ஸ்டாய்னிஸ் வந்து அந்த தொடரில் வந்து சிறப்பாக வந்து செயலாற்றியிருந்தார். டிரேவிஸ் ஹெட்டும் வந்து அபாரமாக வந்து ஆடியிருந்தார். அந்த வகையில் ஸ்டாய்னிஸ் வந்து இப்போ வந்து ஒரு நாள் தொடரில் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகணும்னு சொல்லியிருக்காரு. இதனால் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இவர் வந்து பங்கேற்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இவருக்கு மாற்றாக பார்த்தீங்க அப்படின்னா வேற ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஆஸ்திரேலியா அணியினுடைய கேப்டனான பேட் கம்மின்ஸும் வந்து கலந்துக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா வந்து கம்மின்ஸ் இன்னும் வந்து காயத்திலேருந்து சரியாகி முழு உடல் தகுதியோடு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்மின்ஸும் வந்து தவற விட்டார். இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா கம்மின்ஸ் தலைமையில் ஆஸ்திரேலியா வந்து ரொம்ப அபாரமாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கம்மின்ஸ் தலைமையில் நம்ம வந்து ஃபைனலில் வந்து வேர்ல்டு கப்பை வந்து மிஸ் பண்ணோம். கம்மின்ஸ் தலைமையில் டெஸ்ட் வேர்ல்டு கப்பை நம்ம வந்து மிஸ் பண்ணோம். இந்த முறையும் வந்து நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து படுதோல்வி வந்து சந்திச்சிருக்கோம். அதனால வந்து நம்ம ஃபைனல் போக முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. அப்போ வந்து கம்மின்ஸோட அந்த எரா அப்படிங்கிறது ஆஸ்திரேலிய அணியை வந்து வேற ஒரு கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ வந்து கம்மின்ஸ் தல தலைமையில் வந்து ஆஸ்திரேலியா வந்து ஆடாமல் ஸ்டீவன் ஸ்மித் அப்படி இல்லைன்னா வந்து ட்ரேவிஸ் ஹெட் இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் தான் வந்து கேப்டனாக போடுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. இப்போ ஸ்டீவன் ஸ்மித்தெல்லாம் வந்து பேட்டிங் வந்து ஓகே, பட் அவர் வந்து கேப்டன்சி அனுபவம் வந்து அவருக்கு வந்து அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேப்டன்சியில் வந்து கிடையாது. ட்ரேவிஸ் ஹெட்டுக்கும் வந்து கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. ஆனால் கம்மின்ஸுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம். எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாமல் இந்தியாவை பலமுறை வந்து நாக் அவுட் கேமில் ஆஸ்திரேலியா தோற்கடிச்சிருக்காங்க. அதனால வந்து கம்மின்ஸும் ஸ்டாயினிஸும் ஆடாதது இந்தியனுக்கு வந்து பெரிய ஒரு ஃபேவராக வந்து மாறி இருக்கு. நன்றி.